Pandian.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடி அவர்களை வணங்கி, எனது சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி பழைய கொள்ளிடம் கரையினை ஒட்டி தவர்த்தம்பட்டு, பூலாமேடு, பழையநல்லூர், அகரநல்லூர், வேலக்குடி, ஜெயங்கொண்டப்பட்டினம், குண்டலாப்பாடி போன்ற 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. பழைய கொள்ளிடம் ஆற்றில் சுமார் 500க்கும் மேற்பட்ட முதலைகள் உள்ளன. அவ்வப்போது கிராமத்திற்குள் நுழைந்து கால்நடைகளை பிடித்து தின்று விடுகிறது. ஆற்றில் குளிக்க செல்லும் பொதுமக்களையும் பிடித்து இழுத்து சென்று அதனால் உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. முதலைகள் அணைக்கரையிலிருந்தான் இங்கு வருகின்றன. அதை தடுத்து நிறுத்தியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து முதலைகளை பிடித்து சிதம்பரத்திலேயே ஒரு முதலை பண்ணை அமைத்து பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது. அதை செய்து தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் 3 இடங்களில் இந்த முதலை பண்ணைகள் உள்ளன. தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல், திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூர் அணை, திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி அணை ஆகிய இந்த 3 இடங்களில் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக கோடைக்காலங்களில் கொள்ளிடம் நிலை வாய்க்காலில் நீர் வற்றி தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் உள்ள கொள்ளிடம் பகுதியான தவர்த்தாம்பட்டு, காட்டுக்கூடலூர் மற்றும் வல்லம்படுகை பகுதிகள் ஆழமான பகுதி என்பதால் முதலைகள் அங்கு சென்று தங்கிவிடுகின்றன. குறிப்பாக இந்த வக்கராமாரி ஏரி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அணைக்கரை பகுதிகளில் பாதுகாப்புடன் முதலைகள் பிடிக்கப்பட்டு அங்கே விடப்படுகின்றன. ஆகவே இந்த முதலைகளை பொறுத்தவரையில் 14 முதலைகள் இவ்வாறு மீண்டும் நீர்நிலைகளில் விடப்பட்டுள்ளன. பிடிக்கப்பட்டு அவைகள் சிதம்பரம் பகுதியில் உள்ள அந்த முதலைகள் எல்லாம் இந்த நீர்நிலைகளில் விடப்பட்டுள்ளன. முதலைகள் பாதிக்கப்பட்ட 2 நபர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக தலா ரூபாய் 25,000 வீதம், மொத்தம் ரூபாய் 50,000 கடந்த 21/3/2025 அன்று வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த பகுதியை பொறுத்தவரையில் முதலைகள் எல்லாம் தஞ்சாவூர் பகுதியிலே இப்பொழுது மீண்டும் ஒரு அந்த முதலை பண்ணை ஆரம்பிப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதையும் அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கு அருகிலே தான் சிதம்பரம் இருக்கிற காரணத்தினால் சிதம்பரத்திலே இருப்பவைகள் எல்லாம் அங்கே சென்று சேமிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் KA Pandian.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிதம்பரம் தொகுதி பரங்கிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் சின்னூர், புதுப்பேட்டை, புதுக்குப்பம், இந்திரா நகர், சாமியார்பேட்டை, குமாரப்பேட்டை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள் உள்ளன. மீனவர் கடலுக்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட கிராமத்தையும் கடற்கரை ஒன்றிணைக்கும் சில பகுதிகள் வனத்துறைக்கு சொந்தமான இடமாக உள்ளது. இப்பகுதியில் வனத்துறையின் அனுமதி கிடைக்காததால் மட்டும் சாலை வசதி உள்ளிட்ட உள்கட்டமைப்புகள் ஏற்படுத்த முடியும். எனவே தற்போது பயன்படுத்தப்படும் சாலைகள் மழைக்காலங்களில் பயன்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. எனவே மீன்பிடி தொழிலை நம்பி உள்ள மீனவர்கள் கடலுக்கு சென்று வர ஏதுவாக சாலைகளை ஏற்படுத்திட வனத்துறையின் அனுமதியினை தேவையான இடைவெளி வழங்கிட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், வனத்துறை பகுதிகளில் சாலைகள் முதலில் இருந்த சாலைகளை பழுதடைந்த சாலைகளை சீர் செய்வதற்காக கிட்டத்தட்ட 500 ஹெக்டர் நிலத்திற்கு 250 கோடி ரூபாய் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். புதிய சாலைகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் இந்த துறையினுடைய செயலர் மற்றும் இங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வனத்துறை அதிகாரிகளோடு கலந்து பேசி அவர்களிடம் இந்த மனுக்கள் நீங்கள் கூட உங்கள் எந்தெந்த இடத்துல வேண்டுங்கிற மனுவை கொடுப்பீர்களானால் அவைகளெல்லாம் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் புதிய சாலைகள் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பகுதியிலே இருக்கிற வனப்பகுதிகளிலே சாலைகள் அந்த கிராமப்புற மக்களுக்கு ஏற்ப அமைக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அவைகளையும் பரிசீலிக்கப்பட்டு நிச்சயமாக அவைகளை ஏற்பாடு செய்ய அரசு தயாராக இருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய சாத்தனூர் அணையிலே 1000க்கு மேற்பட்ட முதலை பண்ணை இருக்கிறது. ஆனால் அதில் வயதான முதலைகள் எல்லாம் இன்றைக்கு அதிக அளவில் இருக்கின்றன. அந்த சாத்தனூர் அணையின் கரைகளிலே பல முதலைகள் வருகின்ற நிலை இருக்கிறது. ஆகவே அந்த முட்டைகள் எல்லாம் எடுத்து குஞ்சு பொறிக்கின்ற அந்த நிகழ்ச்சி எல்லாம் இப்போது செய்யாமல் இருக்கின்ற காரணத்தால் அந்த முதலைகள் வேறு இடமும் இல்லாமல் 1000 முதலைகளுக்கு மேல் இருக்கின்றதால் இட நெருக்கடியிலே இருக்கின்ற காரணத்தால் அதற்காக அந்த முதலை பண்ணையை அமைப்பதற்கு அரசு ஆவணம் செய்யுமா? நான் அண்மையிலே ஒரு பத்திரிகை செய்தியிலே பார்த்தேன், வனவிலங்குக்காக பயிரிடப்பட்ட பலாப்பழத்திலிருந்து பலா பிஞ்சுகளை பறிப்பதை வனத்துறை செய்து கொண்டிருக்கிறது. அதைவிட வனவிலங்குகள் ஊரில் வராமல் இருப்பதற்கு வனத்திலேயே பலா மரங்களையும் அல்லது அது கிழங்கு வகையிலும் செய்தால் அந்த விலங்குகள் எல்லாம் வெளியே வராது. ஆகவே இதை நம்முடைய வனத்துறை கவனத்திலே கொள்ள வேண்டும். அவை இரை தேடியும் தண்ணீரை தேடியும் வருகிறது. கேரளாவில் இன்றைக்கு அதிக அளவு தண்ணீர் குட்டைகள் அமைத்து தண்ணீருக்கு வெளியே வராமல் இருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு வனத்துறையிலே செய்திருக்கிறார்கள். அதை நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வனவிலங்குகள் வெளியே வராமல் இருப்பதற்கு வனத்திலேயே இது போன்ற பயிர்களை பழமரங்களை செய்து குரங்குகளும் இது போன்ற காட்டுப்பன்றிகள் எல்லாம் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கையை வனத்துறை செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டிலே நான் முதல்ல சொன்ன 3 இடங்களில் தான் இந்த முதலை பண்ணைகள் இருக்கின்றன. அதில் திருவண்ணாமலை சாத்தனூர் அணையும் ஒன்று. அங்கே முதலைகளெல்லாம் பிடிக்கப்பட்டு அங்கே இருக்கிற அந்த பகுதியிலே பாதுகாப்பாக விடப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கமே விலங்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதனால் மனிதர்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது என்பதுதான். அந்த அடிப்படையில் தான் காட்டுப்பன்றிகளை எல்லாம் கூட சுடுவதற்கு இங்கே முதன் முதலாக சட்டத்தையும் கொண்டு வந்ததையும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அறிவார்கள். அதுபோல காட்டு விலங்குகள் உள்ளே வராமல் இருப்பதற்காக பல்வேறு இடங்களிலே தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல அந்த பகுதியிலே ஏதேனும் பிரச்சனை இருக்குமானால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் எழுதி கொடுத்தால் அதை பார்த்து சரிபார்த்து செய்து கொடுக்கப்படும்.
விநாயகன் 184 மாண்புமிகு உறுப்பினர் தா. உதயசூரியன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய உதயசூரியன் கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்னால் தங்களோட அனுமதியோடு ஒரு செய்தியை இந்த மாமன்றத்திலே பகிர்ந்து கொள்ள உங்களோட அனுமதியை நான் பெற விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டு காலம் கல்வித்துறையில் எனக்கு நேரடியான பங்கு உண்டு. அந்த வகையிலே தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் கல்லூரியுடைய தாளாளர்கள், அதே போன்று சுயநிதி கல்லூரியுடைய கூட்டமைப்பில் இருக்கிற மாநில நிர்வாகிகள், அதை தொடர்ந்து கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கிற பேராசிரியர்கள், முன்னாள் துணைவேந்தர்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் நேற்றைய தினம் இரவு முழுவதும் எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு எங்கள் சார்பாக நீங்கள் நன்றி சொல்லுங்கள் என்று தொடர்ந்து எனக்கு போன் மூலமாக செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றத்திலே இருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெற்றிருக்கிறார், அதற்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். குறிப்பாக நேற்று 9 மணிக்கு ஒரு பேராசிரியர், அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஒரு பேராசிரியர், அவர் சொன்னார், அன்றைய முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் கலைஞர் அவர்கள் மக்கள் பிரதியாக இருக்கிற முதலமைச்சர்கள் தான் கோட்டையில கொடியேற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதி நேரடியாக பேசினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சரும் கொடியேற்றுகிற அந்த வாய்ப்பை அவர்கள் பெற்று தந்தார்கள். ஆனால் இன்றைய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருப்பவர் ஒன்றிய அரசு கொடுக்க தவறியதை, கொடுக்க மறுத்ததை, அந்த கல்வி உரிமையை உச்சநீதிமன்றம் வரை சென்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை மாநில உரிமைக்கு வித்துட்ட ஒரு தீர்ப்பை வாங்கி தந்திருக்கிறார்கள். எனவே எங்கள் அத்தனை பேரின் சார்பாக பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், ஏன் தமிழ் மக்களின் சார்பாக கோடான கோடிய நன்றியை நம் முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே அவர்களின் சார்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த மாநில உரிமைக்கு வித்திட்ட அவருக்கு ஒரு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய உதயசூரியன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இவ்வாண்டு மானிய கோரிக்கையில் கல்வராயமலை வட்டம் வெள்ளிமலையில் 2.50 கோடி மதிப்பீட்டில் புதிய ஆய்வு மாளிகை கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டே அந்த ஆய்வு மாளிகை கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் முழக்கங்களான ஒன்றில் மாநில சுயாட்சி. நாங்கள்லாம் பள்ளி பருவ படிக்கின்ற காலத்தில் மாநில சுயாட்சி என்று சொன்னால் அடைந்தே தீர்வோம் என்று சொல்லுகின்ற வகையில் இன்றைக்கு மாநில சுயாட்சியை பெற்று தந்த தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மாண்புமிகு அமைச்சர்களிடம் நான் அந்த கேட்ட கேள்வி சுற்றுலா மாளிகை கேட்டிருந்தேன். இப்போது ஆய்வு மாளிகையாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு 2 அறைகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கூடுதலாக 2 அறைகள் கட்டித் தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே முதலமைச்சரிடம் சொல்லி எங்களுக்கு ஒரு பொதுப்பணித்துறையின் சார்பாக ஒரு சர்க்கியூட் ஹவுஸ் கட்டித்தான் தான் அவர் என்னிடத்திலே கேட்டார். இன்றைக்கு இருக்கிற நிதி நிலைமையை வைத்து முதலமைச்சருடைய தனி கவனம் செலுத்தி, ஏன்னா பெரும்பான்மையான கொடுப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு இப்போ இருக்கிறது. ஏன்னா மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு தான் இப்போ சரியாக இருக்குது நேரம், நிதி அப்படி தான் இருக்கிறது. ஆனாலும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனேன். ஏன்னா காடுகளையும் மலைகளையும் கழகத்தை வளர்த்தவர், கல்வராய மலைக்கே நீங்கள் உச்சிக்கு போனவர் என்றெல்லாம் சொல்லி தான் இந்த அனுமதியை பெற்று இது ஏற்பாடு செய்திருக்கிறோம். அங்கே ஒரு தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. இங்கே தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நீங்கள் போகலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் போகலாம். இருக்கிற அதை பயன்படுத்தினாலே போதும். வருங்கால நிதிநிலைக்கு ஏற்ப முடிந்தால் கூடுதல் அறை கட்டித்தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரியாலூரில் ஒரு வனத்துறைக்கு சொந்தமான பயனர் விடுதியும் 30 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கின்ற சேராப்பட்டில் வனத்துறைக்கு சொந்தமான ஒரு பயனர் விடுதியும் இருக்கிறது. அதுதான் உள்ள நாள் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். இரண்டாவது சேராப்பட்டில் இருக்கின்ற வனத்துறைக்கு சொந்தமான பயனர் விடுதி பழுதடைந்திருப்பதனால் அதை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே அதனால்தான் கூடுதலாக 2 அறைகள் கேட்டேன். அதோடு எங்கள் மாவட்டத்தை ஒட்டியிருக்கின்ற விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு இடையே இருக்கின்ற தேசிய நெடுஞ்சாலையில் அரசூர் என்கின்ற ஊரில் ஏற்கனவே நெடுஞ்சாலை துறைக்கு சொந்தமான ஒரு பயனர் விடுதி பழுதடைந்து உள்ளது, சுற்றுச்சூழல் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே நெடுஞ்சாலைத்துறை வழியாக செல்கின்ற போது உளுந்தூர்பேட்டை சென்றாலும் திருச்சி மதுரை போகின்ற போது அங்கே அரசு அலுவலர்கள் மக்கள் பிரிவில் தங்குவதற்கு அந்த அரசு நான் இந்த பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட போது மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒரு 13 கிராமங்கள் பாதிக்கப்பட்ட போது நேரடியாகவே பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர் இருந்து அங்கே ஆய்வு செய்து அந்த மக்களுக்கெல்லாம் உதவி செய்தார்கள். ஆகவே அவருக்கும் அது தெரியும். ஆகவே அந்த அரசூர் பயனர் விடுதியை புதுப்பித்து தந்து அல்லது புதிதாக கட்டித் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிடுகிற அந்த சேராப்பட்டு வனத்துறைக்கு சொந்தமானது. வனத்துறை அமைச்சரே என் பக்கத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார், அவர் பக்கத்தில் நான் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அவரிடத்தில் சொல்லி அதை சீரமைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு இந்த துறையின் சார்பாக நான் கேட்டுக்கொள்வோம். அதே போன்று அவர் சொன்ன அரசூர் என்பது ஒரு 4 மூலை ஜங்ஷன் உள்ள ஒரு பகுதி. அது அதை அவரும் நானும் நேரடியாக பார்த்தோம். இந்த நிதியாண்டிலேயே புதிதாக கட்டுவதற்கு வாய்ப்பு குறைவு. இந்த நிதியாண்டிலேயே அந்த அரசூர் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான அந்த ஆய்வு மாளிகளை சீர் செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மா சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் எந்த இடத்திற்கும் பொது இடத்திலும் அரசு அதிகாரிகளோ அமைச்சர்களோ வந்தால் தங்குவதற்கு பொருத்தமான ஒரு இடம் என்பதில்லை. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் பல முறை சந்தித்து நேரில் தெரிவித்திருக்கிறேன். கட்டாயமாக ஒரு ஆய்வு மாளிகை அமைத்து தர வேண்டும் என்று தாங்கள் வாயிலாக அன்போடு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றை அவர் மறந்துட்டார். போன முறையே அவர் கேள்வி கேட்கிற பொழுது சொன்னார், ஒன்று நீங்கள் கட்டித்தாருங்கள், இல்லை என்று சொன்னால் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் கூட நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன், கட்டுங்கள் என்று சொன்னார். அதற்காக முதல்ல நன்றி. பெரும்பான்மையாக எனக்கு ஏறத்தாழ ஒரு 50க்கும் மேற்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதியில் இருக்கிற தாலுகா மையமாக இருக்கிற அந்த தாலுகா தலைமையிடமாக இருக்கிற இடங்களில் இந்த மாதிரி பொதுப்பணித்துறையின் சார்பாக ஆய்வு மாலையோ அல்லது நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக சர்க்கியூட் கட்டித்தாருங்கள் என்று மனு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் எங்கள் துறைக்கு அனுப்பியிருக்கிறேன். எவைகளெல்லாம் புனரமைக்கப்படும். உதாரணமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்களோட கேட்ட திருச்செங்கோடு தாலுகா தலைநகர் ஆன்மீக நகர் எங்களுடைய சர்க்கியூட் ஹவுஸை நீங்கள் புதுப்பிச்சு கொடுத்தா போதும்னார். நான் அன்னைக்கே கூப்பிட்டு எஸ்டிமேட் போட சொல்லியிருக்கிறேன். அதனால் நம்ம இடத்துல இருக்கிற 50க்கும் மேற்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிரில் இருக்கிற நண்பர்களும் சரி, என் பின்னால் இருக்கிற நண்பர்களும் தொடர்ந்து எனக்கு கொடுத்தனுடைய விளைவாக எதையெல்லாம் நாம் பழுது பார்த்து சீர் செய்யலாம், எவைகளெல்லாம் புதியதாக அதெல்லாம் தயார் செய்ய சொல்லியிருக்கிறேன் பட்டியலை. அதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் இந்த ஆண்டு எதெல்லாம் படிப்படியாக எடுத்துக்கொள்ள முடியுமோ நிதிநிலைக்கு ஏற்ப முதலமைச்சர் அனுமதியை பெற்று நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டிலிருந்து வரும் ஆண்டுகளில் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் காந்திராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு எரியோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட 1 ஏக்கர் நிலம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமாக இருக்கிறது. அது பிரிட்டிஷாருடைய ஆட்சி காலத்தில் அது ஆய்வு மாளிகை கட்டப்பட்டு அது மிக பழமையான கட்டடமாக இருந்த காரணத்தினால் இடிந்து போய்விட்டது. அந்த இடத்துல சில ஆக்கிரமிப்புகள் ஏற்பட்டன. அதையெல்லாம் நாங்கள் அகற்றி இருக்கிறோம். எனவே அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு ஆய்வு மாளிகை, ஆய்வு மாளிகை என்று சொன்னால் நாங்கள் பெருசாக கேட்கல, மொத்தம் நிர்வாகத்திற்கு ஆபீஸுக்கு அதே போல ஒரு ரூம் இருந்தால் கூட போதும் எங்களுக்கு. அதனால அந்த இடத்துல கட்டி ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டணும். மொத்தத்துக்கு 85 லட்ச ரூபா தான் எஸ்டிமேட்டு. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களில் 2021 நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் கனிவோடு பரிசீலனை செய்து இந்த ஆண்டு அதை செய்து தருவதாக அன்றைக்கு என்னுடைய கோரிக்கையை முடிவு செய்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டே அதை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை உங்கள் மூலமாக பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பொதுப்பணித்துறையின் கீழ் 109 சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டு அவர்களெல்லாம் பராமரிப்பில் இருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்கள் குறிப்பிட்டது போல் அவர் நேரடியாக என்னிடத்திலே சொன்னார். வேடச்சந்தூரில் நகரப்பகுதி மையப்பகுதியில் 1 ஏக்கரா நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடம் இருக்கிறது. நாம் அதில் கட்டடம் கட்டவில்லை என்று சொன்னால் தனியார் யாராவது ஆக்கிரமித்து விடுவார்கள். எனவே நெடுஞ்சாலைத்துறையினுடைய சொத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடு கட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். நான் ஏற்கனவே சொன்ன பார், பல சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இவரிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அந்த பட்டியல் தான் அந்த வேடச்சந்தூரும் இருக்கிறது. அதற்கு இந்த ஆண்டே முதலமைச்சருடைய அனுமதியோடு முன்னுரிமை அளிக்கப்படும்.
வினாயன் 185 மாண்புமிகு உறுப்பினர் பண்ணாரி, மாண்புமிகு சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி சத்தியமங்கலம் குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கொளிஞ்சானூர் குழந்தைகள் மையத்திற்குட்பட்ட மூலக்கடை துணை கிராமத்தின் மொத்த மக்கள் தொகை 225 மட்டுமே ஆகும். எனவே அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி மூலக்கடை துணை கிராமத்திற்கென குழந்தைகள் மையம் துவங்க இயலாது.
மாண்புமிகு உறுப்பினர் பண்ணாரி.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா அவர்களையும் வணங்கி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். பவானிசாகர் தொகுதியில் உள்ள சத்தியமங்கலம் ஒன்றியத்துக்குட்பட்ட இக்கரைநகரம் ஊராட்சியில் மூலக்கடை எனும் கிராமம் உள்ளது. இந்த ஊரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொழுஞ்சானூரில் தான் குழந்தைகள் மையம் உள்ளது. ஆகவே மூலக்கடையில் புதிதாக குழந்தைகள் மையம் அமைத்தும், மாக்கனோங்கமை ஊராட்சியில் உள்ள மங்களபுரத்திலும், சத்தியமங்கலம் நகராட்சியில் உள்ள தண்டுமாரியம்மன் கோயில் அன்னை வீதியிலும், பவானிசாகர் ஒன்றியத்துக்குட்பட்ட பாச்சாமலனூர், தச்சு பெருமாள் வளையம், புங்கம்பள்ளி, ஆலாம்பாளையம், நல்லூர் நேரு நகர் ஐயப்பன் கோயில் வீதி, புங்காறு போன்ற பகுதிகளில் அங்கன்வாடி குழந்தைகள் மையம் செயல்பட்டு வருகிறது. மேற்கண்ட ஒவ்வொரு மையத்திலும் 20 குழந்தைகளுக்கு மேல் உள்ளனர். இந்த மையங்கள் தனியார் கட்டிடத்தில் தான் இயங்கி வருகிறது. இந்த தனியார் கட்டிடத்தில் குழந்தைகளுக்கு போதுமான இடவசதி வாய்ப்புகள் இல்லை. ஆகவே குழந்தைகளின் மேல் அக்கறை கொண்டு மேற்கண்டு அங்கன்வாடி குழந்தைகள் மையத்துக்கு புதிய கட்டிடங்கள் கட்டித்தர அரசு முன்வருமா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய சத்தியமங்கலம் வட்டாரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வாடகை கட்டடத்தில் உள்ள பட்டியலெல்லாம் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு பன்னாரி அவர்கள் இங்கு பட்டியலிட்டார்கள். அங்கு சத்தியமங்கலம் வட்டாரத்தில் தனியார் வாடகை கட்டடத்தில் 41 மையங்கள் செயல்பட்டு வருகிறது. ஆகவே நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கைப்படி அந்த வாடகை கட்டிடங்களுக்கெல்லாம் முன்னுரிமை அளித்து ஊரக பகுதியாக இருந்தாலும் நம்முடைய பேரூராட்சி நகர பகுதிகளாக இருந்தாலும் முன்னுரிமை அளித்து கட்டித்தரப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பண்ணாரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். பவானிசாகர் ஒன்றியத்துக்குட்பட்ட தேசிபாளையம் ஊராட்சி புங்கமலை எனும் கிராமத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்ட அலுவலகம் கட்டிடமானது மிகவும் பழமையான கட்டிடமாகும். இந்த கட்டிடமானது மிகவும் மோசமான நிலையில் பழுதடைந்துள்ளது. மழைக்காலங்களில் இந்த கட்டிடத்தில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்த அலுவலக கட்டிடத்தில் தான் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் தாய்சேய் குழந்தைமார்கள் அதிகம் பேர் வந்து செல்கின்ற இடமாக இந்த அலுவலகம் உள்ளதால் கருணையோடு பரிசீலனை செய்து புதிதாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் கட்டித்தர அரசு முன்வருமா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பவானிசாகர் வட்டாரத்திற்கு குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். நம்முடைய அது நம்முடைய துறையின் மூலம் நிதி ஒதுக்கீடு செய்து இதுவரைக்கும் கட்டித்தரப்படவில்லை. ஆனால் நம்முடைய அது மழைக்காலங்களில் மிக மோசமான நிலையில் இருக்கிறது என்பது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கூறுவதற்கேற்ப ஆட்சித்தலைவரோ இல்லை நம்முடைய துறையின் பிற துறைகளின் மூலம் அந்த கட்டடம் கட்டுவதற்கு இல்லை மாற்று கட்டிடத்தில் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு இந்த துறை நடவடிக்கை எடுக்கும்.
விநாயகன் 186 மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் ராஜகுமார், மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள். பால்வளத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை தொகுதியில் பால் உற்பத்தி மிகவும் குறைவாக இருக்கிறது. 5 பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் தான் இயங்கி வருகிறது. இதன் மூலம் நாளொன்றுக்கு 800 லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை புதிய மாவட்டமாக இருப்பதால் பால் உற்பத்தி அதிகரிக்கும் சூழ்நிலையில் ஒரு பால் குளிரூட்டும் நிலையம் அமைப்பதற்கு பரிசீலனை செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் ராஜகுமார் இருக்கையில் இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன். நிவேதா முருகன் உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை தொகுதி மன்னம்பந்தலில் பால் குளிரூட்டும் நிலையம் ஏற்கனவே இயங்கி வந்தது. அதை மீண்டும் துவங்க வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. எனது மயிலாடுதுறை மாவட்டம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டமாக இருப்பதால் கண்டிப்பாக குளிரூட்டும் நிலையம் கடந்த காலத்தில் இருந்ததை போல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொண்டு வருவதற்கு முன்வருவார்கள் என தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மயிலாடுதுறை மாவட்ட மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்பொழுது 55 தொடக்க பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதன் மூலம் சராசரியாக 3000 லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு சீர்காழி ஒன்றியத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் உள்ள 5000 குளிரூட்டும் நிலையம் ஒன்று இருக்கிறது, அங்கே அனுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் காவிரிப்பூம்பட்டினத்தில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு 2000 கொள்ளளவு கொண்ட புதிய பால் குளிரூட்டும் நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இப்பணிகள் 30/6/2025 முடிவடையும். ஆகவே இந்த புதிய மாவட்டமாக இருக்கிறதுனால பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய உற்பத்தியாளர் சங்கம்லாம் கூட்ட போகிறோம். இப்போ நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலின் பேரில் இப்போ இந்த மாவட்டங்கள் ரெண்டு மாதங்கள் வந்து லீன் பீரியடு பால் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ 4,15,000 அதிகமாக உற்பத்தி பண்ணுறான். ஆகவே மயிலாடுதுறை தொகுதியிலும் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை செயல்படுத்தினால்தான் பால் உற்பத்தி அதிகமாக கொண்டு வர முடியும். ஆகவே மயிலாடுதுறை தொகுதியில் பால் உற்பத்தி அதிகரிக்கும் சூழ்நிலையில் ஒரு பால் குளிரூட்டும் நிலையம் கட்டாயம் அமைப்பதற்கு பரிசீலனை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பழனி நாடார்.
பேரவைத் தலைவர்களே, தென்காசி மாவட்டத்தில் விவசாய பெரும் மக்கள் வாழ்கின்ற மாவட்டம். அங்கு பால் உற்பத்தியாளர்கள் பெரும் அளவில் வசிக்கின்றார்கள். அவர்கள் சிரமங்களை கருதி எங்களது தென்காசி தொகுதியில் பால் குளிரூட்டும் மையம் அமைத்து தர வேண்டுமென்று மாண்புமிகு அமைச்சரை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இப்போ திருநெல்வேலியும் தென்காசியும் ஒரே ஒன்றியமாக இருக்கிறது. முதல்ல தூத்துக்குடி இருந்துச்சு, இப்போ தூத்துக்குடி தனியாக கொண்டு போயிட்டான். இப்போ ஏற்கனவே இருக்க மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மூணையும் தனியாக கொண்டு போக போகிறோம், தஞ்சாவூர்லேருந்து பிரித்து. அதே மாதிரி நம்முடைய உண்மை அவர் சொல்வது நிறைய பால் உற்பத்தியாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தென்காசி மாவட்டத்தை தனியாக பிரிப்பதற்கு 4 தொகுதி தான் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அந்த பகுதியில் உள்ள பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு அதிகமான உற்பத்தி பால் உற்பத்தி செய்வதற்கு ஏற்பாடு செய்து நிச்சயமாக அவர் சொன்ன கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கரம்பக்குடி ஒன்றியத்திற்குட்பட்ட முள்ளங்குறிச்சி ஊராட்சி கோட்டைக்காட்டில் பால் குளிரூட்டும் நிலையம் அமைத்துக் கொடுத்தால் விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்ட கரு வடதெரு, கரு தெற்கு தெரு, கரு கீழத்தெரு, வணக்கன்காடு, திருமணஞ்சேரி, கணக்கன்காடு, பட்டத்திக்காடு, இலகிரி விடுதி, பொன்னன் விடுதி ஆகிய ஊராட்சி சுற்றுவட்டார விவசாய பெருங்குடி மக்கள் நலன் பெறுவார்கள். ஆகவே கோட்டைக்காட்டில் பால் குளிரூட்டும் நிலையம் அமைக்க அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அவர் கேட்கின்ற ஊரில் வந்து பால் குளிரூட்டும் நிலையம் இல்லை என்பது உண்மை. இப்பொழுது அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக 20 பால் உற்பத்தி நிலையங்கள் கொண்டு அதிகரிக்கும் சூழ்நிலையில் ஒரு பால் குளிரூட்டும் நிலையம் அவர் கோட்டைக்காட்டில் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் 187 மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு தொகுதி வண்ணாந்தாங்கல் ஊராட்சி கோட்டை தெருவில் மேலே செல்லும் உயரழுத்த தாழ்வழுத்த மின்பாதைகளின் கீழ் சுமார் 6 வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. மேற்படி மின்பாதையை மாற்றி அமைப்பதற்கு விண்ணப்பம் பெறப்பட்டு 21/10/2024 அன்று பதிவு செய்யப்பட்டது. மதிப்பீட்டுத் தொகை ரூபாய் 2,90,240 20/12/2024 அன்று செலுத்தப்பட்டு 90% பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆட்சேபனை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஆட்சேபனையை நிவர்த்தி செய்ய தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. விரைவாக அதற்கான பணிகள் முழுமையாக முடிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விவசாயிகளுக்கு முதன் முதலில் பம்பு செட்டிற்கு இலவச மின்சாரத்தை வழங்கி விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றியவர் நாம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியே 1,90,000 விவசாயிகளுக்கு புதிதாக இலவச மின்சாரத்தை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை விவசாயி என்கின்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி வண்ணாந்தாங்கல் ஊராட்சியில் கொட்டாவூர் கிராமத்தில் வீடுகளுக்கு மேல் செல்லும் எச்டி லைனை மாற்றித்தர மின்சார வாரியத்தில் கோரிக்கை வைத்த பொழுது 2,94,200 ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் இல்லங்களின் மேல் செல்லக்கூடிய அந்த மின் ஒயர்களை மாற்றுவதற்கு 2,94,000 ரூபாயும் பணத்தையும் கட்டிவிட்டார்கள். இதுவரை அது மாற்றி அமைக்கப்படவில்லை. மாற்றி அமைத்த தரப்படும் என்று மாண்புமிகு மின்துறை அமைச்சர் சொல்லி இருக்கின்றார்கள். வீடுகளுக்கு மேல் அவருடைய அனுமதி இல்லாமல் மின் ஒயர்களை செலுத்திவிட்டு செல்கின்றார்கள். மாற்றுகின்ற பொழுது ஏழை மக்களிடத்திலே பணம் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த நிலை வருகின்ற பொழுது அவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். ஆகவே போடுகின்ற பொழுது அந்த லைனை போடும் போது அந்த வீடுகளின் மேல் போகாத மாதிரி மின்மாட்டிகளை அமைத்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சில இடங்கள்ல லைன் போட்டதுக்கு அப்புறம் தான் கீழே வீடே கட்டுறாங்க. அதனால அதையும் உறுப்பினர்கள் கவனத்துல கொள்ளணும்.
முழுமையாக தொகை செலுத்தப்பட்டு 90% பணிகள் முடிக்கப்பட்டு விட்டன. அங்கு ஆட்சேபனை இருக்கின்ற காரணத்தினால் பணிகள் தாமதமாகின்றன. ஆட்சேபனை நிவர்த்தி செய்வதற்காக தொடர்ந்து அதிகாரிகள் பேசி வருகின்றார்கள். விரைவாக அது சரி செய்யப்பட்டு உடனடியாக மீதம் இருக்கக்கூடிய 10% பணிகளும் முடிக்கப்பட்டு அந்த மின் வழித்தடங்கள் மாற்றி அமைக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார். நன்றி சொல்லுங்க, அதான் முடிச்சாச்சே.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய அணைக்கட்டு தொகுதியான பீஞ்சமந்தை, ஜார்தான் கொள்ளை, பாலாம்பட்டு மலை கிராமங்களுக்கு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து சாலை வசதியே இல்லாத நிலையை போக்கி அந்த மலைவாழ் மக்களுக்கு சாலை அமைத்து தந்தவர் தலைவர் தளபதி அரசு. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, மலைக்கு செல்லக்கூடிய அந்த மின் ஒயர்கள் மலை கிராமங்களிலே மின்சாரம் தடைபடுகின்ற பொழுது எங்கேயாவது கட்டாயிருச்சுன்னு சொன்னா மின்சாரம் வருவதற்கு 2-3 நாட்கள் ஆகின்றது. 20,000 மக்கள் தொகை கொண்ட அந்த மலை கிராமங்களுக்கு புதிதாக தார் சாலை அமைத்து தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த தார் சாலை வழியாக கேபிள்களை கொண்டு செல்வதற்கு கேபிள்களை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரை நான் கேட்டுக்கொண்டு, ஒரே ஒரு முக்கியமான ஒரு செய்தி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபொழுது ஏலகிரி ஏழைகளின் ஊட்டி என்று சொல்வார்கள். அந்த ஏலகிரியில சற்றேறக்குறைய 200 ரெசார்ட்டுகள் இருக்கின்றது. மின் தடைப்பட்டால், மின் தடை ஏற்படுகின்ற பொழுது அங்கே அந்த 200 ரிசார்ட்டுகளும் மின்சாரம் தடைபடுகின்ற நிலையில் இருக்கின்றது. அங்கே 2 ஏக்கர் நிலமும் தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு சட்ட